என்னது, கூலி படத்தில் கமல் இருக்காரா அப்படிங்கிற செய்தி தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது. அதற்கான ப்ரொமோஷனை சிறப்பாக இப்போ சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த படத்தோட ஹைப்பை இன்னும் ஏற்றுவதற்காக லோகேஷ் கமலோட குரலை படத்தில் தொடக்கத்தில் பயன்படுத்தியிருக்காங்களாம். இது வந்து தலைவர் Rajini யோட யோசனை அப்படின்னு கோலிவுட் வட்டாரம் சொல்கிறாங்க. தலைவர் Rajini க்காக கமல் மறுப்பார் என்ற அபாயம் இல்லாததால் இந்த யோசனையை விரைவில் நடைமுறைப்படுத்த லோகேஷ் தயார் நிலையில் இருக்கிறார் அப்படின்னு செய்திகள் வெளியாயிட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு கூலி படத்துக்கு ஏற்கனவே ஹைப் எக்கச்சக்கமாக தான் இருக்குது. இதில் வந்து கமலையாவோட வாய்ஸை கொடுத்து தான் ஹைப் ஏற்றணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா கமலையாவோட வாய்ஸை கொடுத்ததுனால அங்கே ஹைப் ஏற போகிறதும் இல்லை. அமீர்கானையே அவங்க வந்து சஸ்பென்ஸாக தான் வைக்கணும் அப்படின்னு படக்குழுவினர் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது படம் வெளியான பிறகு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு தான் அமீர்கானையே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அமீர்கான் வந்து சில பேட்டிகளில் அந்த உண்மையை உடைச்சிட்டதுனால சரி வேறு வழி இல்லாமல் அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணோம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜே சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக கமல்ஹாசனை கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. வேணா ஏதாவது நட்புக்காக அல்லது லோகேஷோட அந்த ரசிகர் தன்மைக்காக கமலையாவோட வாய்ஸை இது கொண்டு வந்தால் கொண்டு வரலாம். மற்றபடி ஹைப்பெல்லாம் கூலி படத்துக்கு ஏற்கனவே எக்கச்சக்கமாக தான் இருக்குது.